Hi friends, welcome to village lifestyle. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்து புளி உரிச்சு வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை எடுத்துகிட்டு வரத்துக்கு தான் போகிறோம். அடுத்து ஒரு வளையகாப்புக்கு போயிருந்தோம். அந்த வீடியோவும் இதில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளம்பிட்டோம். நானும் சின்ன பாப்பா வந்தாங்க கிளம்புனோம். சரி, அக்கா வந்து தர்பூசணி கொடுத்துருந்தாங்க. சரி, அம்மாவுக்கு பாதி எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஆசையாக வந்து கட் பண்ணலான்ட்டு தாங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உக்காந்துருந்தோம். எப்பயுமே நானும் சின்ன பாப்பா தான் ஊருக்கு போவோம். பெரிய பாப்பா கூட படிக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க, வரமாட்டாங்க. அதனால் எங்கே போனாலுமே அதிகமாக நானும் சின்ன பாப்பாவும் தான் போவோம். பாருங்கள், காசு கொடுக்காம வாங்கினதுனால வந்தது என்னன்னு தெரியல. நம்ம வந்து வெளியில் பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெட்டினதும் காயாகவே இருக்குங்க உள்ளே. இது எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இதை நாங்கள் எதுவும் பண்ணலை, அப்படியே வச்சுட்டோம். சரின்ட்டு அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ தொடர்ந்து 2 வாரமாகவே நம்ம அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்கிறோம். சரி, அம்மாவுக்கு எதாவது பழம் வாங்கலான்ட்டு பழக்கடைக்கு தாங்க போயிருந்தேன். அது அது சீசனுங்கிற மாதிரி பழம் வந்து நல்ல ரேட்டு தாங்க. நம்ம அம்மா திராட்சை பழம் தான் சாப்பிடுவாங்க. சரின்ட்டு திராட்சை பழம் வாங்கிட்டு நமக்கு வந்து சாத்துக்குடி தாங்க வாங்கியிருந்தோம். தங்கச்சியும் ஊருக்கு வரா, ஸ்வீட் செய்யலாம், வெல்லம் வாங்கிட்டு வா நாங்கள் வரக்குள்ளே. சரின்ட்டு வெல்லமும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதான் நம்ம அம்மா ஊருக்கு போகிற என்ட்ரன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்எல்சி ஆர்ச்சி இது. இது உள்ளே தான் போனோம். இது உள்ளேருந்து அம்மா வீடு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும் உள்ளே. நம்ம வந்துட்டோம் அம்மா வீட்டுக்கு. அம்மா வந்து பச்சை முந்திரி கொட்டை யாரையோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கீண்டிட்டு இருந்தாங்க. இதை நான் கீண்டுறேன்னு சொன்னால் அம்மா கையில் பால்லாம் பிடிச்சிக்கிச்சுன்னா கை வெந்துடும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புளி காய வச்சுருக்காங்க. எழுந்ததுலேருந்து அம்மாவுக்கு ஒரே வேலை தான். நம்ம ஏற்கனவே வந்து தக்காளி காயாக பார்த்துருந்தோம்.
புளி எல்லாத்தையும் காய வச்சுட்டு முந்திரி கொட்டை கீண்டிட்டு இருந்தாங்க.
இப்போ அந்த காய் எல்லாமே பழுத்துருச்சு. அந்தாண்ட வீட்டுக்கு ஷெட்டுக்கும் பக்கத்துலேயும் ஒரு செடி இருக்குங்க. அதுலேயும் வந்து பழம் வந்து பழுத்து தான் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கும் சாப்பிடாம போயிட்டோம். ஆனால் சின்ன பாப்பாவுக்கு மட்டும் நம்ம இட்லி வாங்கிக்கிட்டோம் கடையில். ஏன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க. சரி, நம்ம அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்ட்டு பாப்பாவுக்கு மட்டும் ஒரு 4 இட்லி, அம்மாவுக்கு 2 வடையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாதி புளி தான் காய வச்சுருந்தாங்க. இன்னும் பாதி புளி சாக்கில் இருந்து என்னை தூக்கிட்டு வந்து வெளியில் வைக்க சொன்னாங்க. சரின்ட்டு வெளில தாங்க தூக்கிட்டு வந்தேன். ஒரு கட்டில் தான் இருக்குது. அதனால் அதில் காய வைக்க முடியாது. கீழே வந்து சாக்கு போட்டு தான் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா இடம் பார்த்துட்டு இருந்தாங்க, எங்கே காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டாந்து வச்சுட்டு, இதில் வந்து பாதி புளி பார்த்திங்கன்னா எல்லாம் பூர்ணம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு ஒரு மாதிரியாக. பாதி புளி தான் தேர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இதான் அம்மா ஷெட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற தக்காளி கன்று. இதுலேயுமே ஒரு 4-5 காய் வந்து செங்காய் பழமாக இருந்தது. அப்புறம் பாதி புளியை நானும் எடுத்து கொஞ்சம் காய வச்சுட்டு இருந்தேன். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மாவும் ஆயாவும் தாங்க ரொம்ப சப்போர்ட்டிவ்னு சொல்லலாம். நம்ம அம்மாவுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆரஞ்சு பழம் நம்ம நிறையா தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து நம்மளே சாப்பிட்டுட்டோம். மீதி வந்து திராட்சை வாங்கிட்டு வந்தோம் அம்மாவுக்கு. ஊதாங்குழி பாருங்கள், எங்கள் அண்ணி வந்து அம்மாவுக்கு எப்போயோ ஊதாங்குழல் கேட்டாங்க அப்படின்னு வாங்கி வச்சுருந்தாங்க. அதையும் கொடுத்து விட்டாங்க. எடுத்துகிட்டு தாங்க வந்திருந்தோம். மாங்காய் 2 எடுத்துகிட்டு வந்தோம். சரின்ட்டு அம்மா சாப்பாடு பாருங்கள், சாப்பாடு சமைச்சி வச்சுருந்தாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் தங்கச்சி ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு திரும்ப வரலன்னு சொல்லிட்டான். சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு கிளம்புறேன். திடீர்னு வந்து நிற்கிறாங்க அவள்.
அவள் பாருங்கள், வரக்குள்ளேயே ஆட்டுக்கறி ஆட்டு ஈரல் எல்லாமே வாங்கிட்டு வந்தா. அப்புறம் அவள் வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப மதியத்துக்கு சமைக்கலாம்ட்டு அரிசி ஒரு பக்கம் வந்து சாதத்துக்கு வச்சுட்டு ஒரு பக்கம் அம்மா வந்து அந்த ஈரல் வந்து வறுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வரக்குள்ளே பாருங்கள், பாவு கொழுக்கட்டைக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தா. வெல்லம் இல்லாதனால நீ வெல்லம் வாங்கிட்டு வா, நம்ம அம்மா வீட்டில் அதை வெல்லத்தை அதில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. வெறும் பாவு கொழுக்கட்டை வெல்லம் போடாமல் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அவள் தாங்க வெளியில் வந்து அடுப்பு பற்ற வச்சு அதை வந்து பாவு கொழுக்கட்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. பாவு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க பாவு கொழுக்கட்டை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவள் தான் அடிக்கடி செஞ்சு தருவாள். நம்ம வந்தது இங்கே புளி உழுக்க தான் வந்தோம். ஆனால் வந்து புளி உழுக்கல வந்தோம். அதை எல்லாத்தையும் ஆக்கணும், ஆக்கி சாப்பிட்டுட்டு வெய்ய வந்து அதிகமாகிடுச்சு. 1 மணிக்கெல்லாம் சரியான வெய்ய. அப்புறம் புளி உழுக்க போகல, சரி அப்புறம் போய்க்கலான்ட்டு விட்டாச்சுங்க. திரும்ப சாப்பிட்டுட்டு படுத்து கிடந்து எழுந்து அப்புறம் புளி கொஞ்சம் இருந்து அதை உரிச்சிட்டு இருந்தோம். இந்த ஆயா தாத்தாவும் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். சரி நம்ம புளியெல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஒரு 20-25 கிலோ வரும் புளி எடுத்துகிட்டு வீட்டுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இப்போ பங்குனி உத்திரம் வர்றதுனால இங்கே வந்து என்எல்சி முருகன் வேலுடையான் பட்டு அப்படின்னு சொல்லி அங்கே முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே செம்ம விசேஷமாக செய்வாங்க. நம்ம இப்போ மெயின் ரோடு வழியாக போகல, இப்படி குறுக்க போகிறோம். அப்போ அந்த கோயிலை பார்க்கலாம் வாங்க. இது டவுன்ஷிப்புங்க. இது சூப்பராக இருக்கும். என்எல்சி இடம் தான் இது ஃபுல்லுமே. பார்க்கவே எங்கேயுமே பச்சை பசேன்னு செடி கொடி மரம் இப்படி தாங்க இருக்கும். இது அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே நெய்வேலி அந்த ஏர்போர்ட்டும் இருக்குது. அதே போல் விளையாடுற இடம் பூங்கா, நேரு பார்க்கு அந்த மாதிரி அதுவும் பக்கத்துலேயே இருக்குங்க. நல்லா டைம் பாஸ்லாம் சூப்பராக ஆகும். உள்ள ஏரியாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் பாப்பாட்ட சொல்லிகிட்டே வந்தேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே பங்குனி உத்திரம்லாம் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம தூரம், நம்ம அம்மா வீடு வந்து அப்போ அங்கே ரொம்ப தூரமாக இருக்கும். பஸ்ஸில் தான் வருவோம். ஆனால் ஜாலியாக இருக்குங்க. காலைல வந்துட்டு சாயந்தரம் தான் போவோம். அங்கே முக்கியமாக என்னென்னா மோர் தருவாங்க. அது செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து என்எல்சி இடம் தான். செம்மையாக இருக்குங்க. இது கோயில் கிட்டன்ஸில் வந்துட்டோம். பாருங்கள், இதுலேருந்து ரேடியோலாம் கட்டிருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. வேலும் மயிலும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள்.
எல்லாம் மண்பானை கடை. ஐயோ, சொம்பு மாதிரியே போகிறான். டைம் ஓடுதான்னு பாரு. கருப்பு சட்டி.
இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதுக்காட்டியும் எப்படி வந்து இந்த லைன் ஃபுல்லாக வெறும் மண் சட்டி தாங்க. எல்லா விதமான எல்லா மண் சட்டி எல்லாமே இருக்குங்க இங்கே. திருவிழா அது நல்லா பெருசாக நடக்கும். காப்பு கட்டிட்டாங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே காப்பு கட்டிடுவாங்க போல். காப்பு கட்டினது எல்லாம் இந்த சின்ன சின்ன கடைங்கெல்லாம் வந்து இடம் பிடிக்கிறதுக்காக கடை போட்டிருக்காங்க. இங்கே ஒரு வேலும் மயிலும் வச்சுருக்காங்க பாருங்கள். இது கோயிலுக்கும் பக்கத்துலேயே இருக்கும். அதுலேருந்து வந்து அவ்வளோ நீட்டும் வெறும் ஒரு லைன் மட்டும் வெறும் மண்பானை மட்டும்தான் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் அது. லைட் செட்டிங்கு, இந்த அம்மன் சாமி இதெல்லாம் போட்டு முருகர் படம்லாம் போட்டு எல்லாம் லைட் செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இடம்லாம் சுத்தம் பண்ணி அங்கங்கேயும் கடை ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போயே எப்படி இருக்குது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அப்போ திருவிழா டைமில் எப்படி இருக்கும்னு பாருங்கள். நம்ம இறங்கிலாம் பார்க்கல, வண்டியிலே தான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே பார்த்துட்டு வந்திருந்தோம். இந்த ஆலமரம் பாருங்கள், செம்ம பெரிய ஆலமரம், தோப்பு மாதிரியே இருக்கும், சைடில் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் வந்து அதுக்கும் பின் சைடு பார்த்திங்கன்னா அங்கே வீரங்கோயில் ஒரு குளம், அது எல்லாமே அங்கேயும் இருக்குது. நம்ம கோயிலே ஃபுல்லாக சுற்றி வந்துட்டோம். இது வந்து அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையிலே வரணும். 4:30 6ன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் என்எல்சிலேருந்து 1008 காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. செம்ம விசேஷமாக இருக்குங்க. அதுக்கு அது வந்து என்எல்சி சார்பாக வந்து அந்த காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. மற்றபடி வேண்டுதல்காரங்க தனியாகவே வந்து காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. பறக்கும் காவடிலாம் வருங்க அன்னைக்கு. பானிபூரி கடை, அப்புறம் இந்த அப்பளம் பஜ்ஜி இந்த கடைலாம் இப்போயே வந்துருச்சு. இப்பயுமே கோயிலுக்கு நிறையா பேர் வந்து காரில் டூ வீலரில் எல்லாமே வந்து உள்ளே சாமி கும்பிட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஃப்ரீயாக சாமி பார்க்கலாம். முக்கியமாக தேர் இருக்கும் பாருங்கள், நல்லா பெரிய தேர். அதுவும் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பங்குனி உத்தரத்து ஒரு 3 நாளைக்குங்கெல்லாம் இங்கே உள்ளே வர முடியாது, உள்ளே போய் சாமியும் பார்க்க முடியாது. அவ்வளோ கூட்டமாக இருக்கும். லைனில் தான் போய் சாமி பார்க்கணும். நம்ம எப்படியும் இந்த கோயிலை பார்த்துட்டு பின் வழியாக குறுக்கே போயிடலான்ட்டு தாங்க போனோம். ஆனால் அந்த லைனில் இருந்த வழியை வந்து அடைச்சிட்டாங்க. பின் சைட்லேருந்து உள்ளேயும் வர முடியாது, வெளியும் போக முடியாது. அப்புறம் கடைக்காரங்க சொன்னாங்க, இதெல்லாம் போக முடியாதுமா அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப திருப்பிட்டு வந்த வழியே நம்ம வந்து மெயின் ரோட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டு தாங்க வந்தோம். உத்தரத்துக்கு போவோம். அப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து அந்த கோயில் திருவிழாவை நம்ம வந்து வீடியோ எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து திருப்பிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோங்க. அடுத்து எங்கள் செக்ரட்டரி சார் பொண்ணோட வளையகாப்புக்கு ஜெயங்கொண்டம் தாண்டி போயிருந்தோம் பாருங்கள். இது போகும்போது எடுத்த வீடியோ தான் இது. இது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற சுற்றுலா பிளேஸ் தாங்க இது. வரும்போது அந்த உள்ள கோயிலுக்கு போனோம், அந்த வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். நம்ம வளைகாப்புக்கு வந்துட்டோம். டெக்கரேஷனே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் பாருங்கள். வளையலாலே ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க.
வரிசை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஸ்டேஜுக்கு வந்தாங்க. வந்து அப்புறம் அவங்களுக்கு வந்து நலுங்குலாம் வச்சுட்டு இருந்தாங்க. நலுங்குலாம் முடிஞ்சது. நம்ம அடுத்து சாப்பிட தாங்க போயிருந்தோம். இங்கே காலைல 7 மணிக்கு கிளம்பியிருந்தோம். அங்கே வந்து 9 ஆயிடுச்சு. சரியான பசி, மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருந்தால் கூட நமக்கு அந்த அளவுக்கு பசிக்காது. நிறையா சாப்பாடு வந்து வித விதமாக வச்சுருந்தாங்க. அடுத்து பீடா பாருங்கள், சாப்பிட்டுட்டு பீடா, வாழைப்பழம், அடுத்து ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குங்க. அரசர் காலத்தில் கட்டின கோவிலாங்க இது. வெறும் கருங்கல்லாலே வந்து இந்த கோயில் கட்டியிருப்பாங்க. லிங்கம் சாமி தாங்க இருக்குது. லிங்கம் சிவன் இந்த சாமி தான் இருக்குது. உள்ளே செம சூப்பராக இருந்துச்சு. நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டு வரக்குள்ளே வெள்ளைக்காரங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க கூட தாங்க ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்திருந்தோம். பாருங்கள், அவங்க நல்லா சிரிச்ச முகமாக அழகாக இருக்காங்க. அவங்க பக்கத்தில் இருக்கக்குள்ள நம்மளாம் கருப்பாக தெரிகிறோம் ரொம்ப. அப்புறம் கோயிலெலாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப்.